இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நான் அழகிய படைப்பாக படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். என்னங்க, உலகத்துல எவ்வளவு படைப்பு இருக்கு. மயில் ஆடுவதை கண்டால் அது போன்று அழகா என்று கேட்கின்றான். யானை பிளிர்வதை பார்த்தால், சிங்கம் கர்ஜிப்பதை பார்த்தால் அதுபோன்று ஒரு அழகு உண்டா என்று கேட்கின்றான். கிளி கத்துவதை பார்த்து அதுபோன்று ஒரு குரல் இனிமை உண்டா, கிளியின் அழகை போல் என்கிறான். ஆனால் இறைவன் சொல்கிறான், லக்கத ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நான் அழகிய படைப்பாக படைத்திருக்கிறேன் என்று சொன்னான். என்னங்க அழகிய, எல்லாருக்கும் இருக்கிற கண்ணு காது மூக்கு மாதிரி தானங்க இருக்கு, இதுல என்னங்க அழகிய படைப்பு நாம் என்று கேட்கலாம். ஆனா சிந்தித்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு அனைத்து அத்தாட்சிகளும் மனித உடம்புகளிலே இருக்கின்றன சகோதரர்களே. அத்தனை அருள் வளங்களை அல்லாஹ் பொதிந்து வைத்திருக்கின்றான். சிந்திக்க வேண்டுமா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வரும்போது பிளாட்பாரத்துல நல்ல திடகாத்திரமான மனிதன் பார்த்தா கழுத்துக்கு கீழே அப்படி வயிறு தள்ளியவர்களாக, கை இப்படி பிறண்டவர்களாக, இந்த கை இப்படி பிறண்டவர்களாக, கால் இடுப்புக்கு கீழே உறுப்பு இருக்கிறதா இல்லையா என்று தரையோடு தரையாக படுத்து கொடுக்கக்கூடிய மக்கள். அதே போன்று இந்த கண் இங்கே மாறி இப்போது கூட சற்று பேஸ்புக்கில் நாம் பார்த்தோம், வாட்ஸ்அப்பிலே பார்த்தோம், குஜராத் மாநிலத்திலேயோ இல்ல யூபி மாநிலத்திலேயோ ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, வேற்றுக்கிரக பெண் குழந்தை போல் அந்த குழந்தை இருக்கிறது. பெற்ற தாய் கூட அதுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதற்கு அவர் என்ன செய்கிறார், மறுதளிக்கிறார். எனக்கு பயமாக இருக்கிறது. அது போன்ற படைப்பை நம்ம ஆக்கிட்டா சொன்ன என்ன ஆகும்? வேற ஒண்ணும் இல்லைங்க. இங்க இருக்கக்கூடிய கண்ணை இங்க கொஞ்சம் வச்சுட்டான்னு சொன்னா, மாட்டுக்கு வச்ச மாதிரி சைடுல வச்சுட்டான்னு சொன்னா மாட்டு கண்ணை வர்றான் பாருங்க. இந்த உதடு ஒட்டி இருக்கக்கூடிய அழகு பாருங்க, உதடு லேசா பிறந்துச்சு சொன்னா ஓட்ட வாயன் வர்றாங்க. கண்ணு கொஞ்சம் மாறு கண்ணா இருந்தா ஒன்றரை கண்ணை வர்றான் பாருங்க. கால் கொஞ்சம் லேசா கெந்திருச்சுன்னு சொன்னா சக்கடி வர்றான் பாருங்க. இஸ்லாமிய பார்வையில் அவருடைய குறைகளை சுட்டி காட்டி பேசுவது ஹராமாக்கப்பட்டது, தடுக்கப்பட்டது. அவர்கள் குறைகளை சுட்டி காட்டி பேசக்கூடாது. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அருளை நினைவு கூறுவதற்காக இதை நான் எடுத்துச் சொல்கின்றேன். ஒரு சின்ன மாற்றங்கள் உடம்பில் ஏற்பட்டால் கூட இந்த மனிதன் நம்மளால தாங்க முடியல. அதைத்தான் நல்லா சொல்கிறார். உலகத்தில் எத்தனை கோடிகள் படைப்புகள் இருக்கட்டுமே சகோதரிகளே, எத்தனை மிருகங்கள் இருக்கட்டுமே சகோதரிகளே, மாட்டுக்கு இருக்க மாதிரி ரெண்டு கொம்பு வச்சுட்டான் சொன்னான் மனுஷனை எப்படி பார்ப்பான்? யானைக்கு இருக்கிற மாதிரி காதை வச்சுட்டான் சொன்னா என்ன ஆகும்? பாக்குறோமா இல்லையா? பெற்ற குழந்தை, பாசத்தோடு அணைக்க வேண்டிய குழந்தை, வேற்றுக்கிற பெண் குழந்தை போல் அது இருக்கிற பெற்ற தாயோட தாய்ப்பால் ஊட்ட மாட்டேன்னு சொன்னா, அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய அருள் என்று சொல்கின்றான். நான் என்னுடைய அருள் மட்டுமில்லை என்று சொன்னார், இது போன்று என்னால் உங்களால் படைக்க முடியும் என்பதை இப்போது வாட்ஸ்அப் வலைதளங்களில் வைரலாக பரவிவிடக்கூடிய அந்த பிறந்த குழந்தை, வேற்றுக்கிரக பெண் குழந்தை போல் இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய, அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான் தன்னுடைய திருமறையில், லக்கத் ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், என்னுடைய அருள் மட்டும் என்னுடைய கருணை மட்டும் இல்லை என்று சொன்னால் உன் நீ அழகிய படைப்பாக இருந்திருக்க முடியாது. மனித